அப்பா பிதாவே அன்பான தேவா அரு.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே எதிர்பாராத விதமாக இந்த அமெரிக்க தேசத்துக்கு வருவதற்கு ஒரு சூழ்நிலை உருவாயிற்று. ஏனென்றால் ஒரு நல்ல தேவனுடைய மனுஷன், ஆண்டவருக்காக அறுபது ஆண்டுகள் ஊழியம் செய்தவர், இந்தியாவுக்கு பலமுறை மிஷனரியாக வந்தவர், அவர் திடீரென்று ஆண்டவருடைய ராஜ்யத்திலே பிரவேசித்தார். அவருடைய குடும்பத்தினர் அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் செய்யவும் அந்த அடக்க ஆராதனை நடத்தவும் எனக்கு ஒரு அழைப்பு கொடுத்தார்கள். ஆகவே அமெரிக்க தேசத்திலே எத்தனையோ போதகர்கள் இருந்தாலும் ஆண்டவர் மேல் உள்ள அன்பினாலையும் என் மேல் உள்ள அன்பினாலையும் எனக்கு அழைப்பு கொடுத்ததுனாலே திடீரென்று சொல்லி புறப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆண்டவருடைய கிருபையினாலே இங்கே வந்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் செய்யவும் நாளைக்கு அடக்கம் செய்வதற்கும் அந்த பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளிலேயும் குறிப்பாக இந்த வருகிற வாரம் ஃபாதர்ஸ் டே, தந்தை தினம் என்று சொல்லி கொண்டாடுவதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். ஆகவே நமக்கு ஒரு தந்தை இருக்கிறாரே, ஒரு பரம தகப்பன் இருக்கிறாரே, அவரை குறித்து சொல்லும் போது வேதம் அழகாக சொல்கிறது. மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராயிருங்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பில் விதமாக சொல்லப்படுகிறது, உங்களுடைய தகப்பன், உங்களுடைய பரம தந்தை அவர் முழுமையானவராக இருக்கிறபடினால நீங்களும் முழுமையானவராக இருங்க. அவர் பெர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி நாமளும் பெர்ஃபெக்டா இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. நாமெல்லாம் மனிதர்கள் தான், மனிதர்களிடத்திலே குறை உண்டு. ஆனால் நாம் பெர்ஃபெக்ட் என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் நம்முடைய தகப்பன் இருக்கிறாரே, ஒரு பரம தகப்பன் இருக்கிறாரே, அவர் பூரணமானவர், அவர் சம்பூர்ணமானவர், அவர் முழுமையானவர், அவரே நமக்கு போதுமானவர். அப்படின்னா எதுல முழுமையானவரா இருக்கிறார், எதுல பெர்ஃபெக்டா இருக்கிறாரு, எதுல அவர் நிறைவுள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி வாசித்து பார்க்கும் பொழுது அவருடைய குணாதிசயங்கள் ஒவ்வொன்றையும் நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது அவர் அன்பிலே பூரணமானவர். இன்றைக்கு உலகத்துல இருக்கிற எத்தனையோ விதமான அன்பை நாம பார்க்கிறோம். ஆனா வேதம் அழகா சொல்றது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பு அவரை பரலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வந்தது. பிதாவாகிய தேவன் நம்மேல் வைத்த அன்பினாலே வேதம் சொல்கிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனாலே தேவன் தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார். அந்த அன்பு எப்படிப்பட்ட நிலைமையிலே யாருக்காக வெளிப்பட்டது என்றால், வேதம் சொல்கிறது, ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்கலாம். ஆனால் ஆண்டவர் சிநேகிதனுக்காக அல்ல, பாவிகளாக, துரோகிகளாக, சத்துருக்களாக, இன்னும் காணியாட்சிக்கு தூரமா இருந்தோம். நம்ம நினைப்பதற்கு நம்ம தகுதி இல்லை, தகுதி இல்லாத நம்ம மேல அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை, அவருடைய தயவு வைத்தபடினால அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்தார், நம்முடைய குற்றங்களை மன்னித்தார், அக்கிரமங்களை மன்னித்தார். நூற்றி மூன்றாம் சங்கீதம் விதமா சொல்கிறது, அவர் நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்து நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுகிறாரே. ஒரு ராஜ அபிஷேகம், ஒரு ராஜாவுக்கு என்ன அலங்காரம் என்றால் கிரீடம். அவருடைய பிள்ளைகளாக நாம இல்லை, நாம பாவிகளா இருந்தோம், துரோகிகளா இருந்தோம், சத்துருக்களா இருந்தோம். ஆனா வேத அழகாசு நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி நம்முடைய பிராணனை எல்லாம் அழிவுக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுகிறார். உங்களுடைய தகப்பன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி கேட்டால், என் ஆண்டவர், என் தகப்பன், எனக்கு ஒரு அப்பா இருக்கிறாங்க. அந்த அப்பா அன்புள்ள அப்பா, என் பாவங்களை மன்னிக்கிற ஒரு அப்பா இருக்கிறாரு. எனக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு, என் நோய்கள் எல்லாம் குணமாக்குற அப்பாவா இருக்கிறாரு. அப்புறம் என் பிராணெல்லாம் அழிவுக்கு மீட்டு விலைக்கு பாதுகாக்கிற ஒரு அப்பா இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, என்னை நன்மையினாலும் கிருபையினாலும் ஒரு முடி சுத்துகிற ஒரு அப்பாவா இருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை புலோகத்தில் இருக்கிற அப்பா நமக்கு எல்லாம் நன்மையும் நமக்கு தர முடியாது. ஆனா வேத அழகா சொல்கிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அது பரத்திலிருந்து உண்டாகி அது ஜோதிகளுடைய பிதாவிடத்தில் வருகிறது. இந்த அருமையான நிகழ்ச்சியை கவனிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, தந்தை தினத்தை சிறப்பாக கொண்டாடுகிற இந்த வருகிற வாரத்துல அவர் நமக்கு நன்மையான எல்லா ஈவையும் கொடுத்து நாம் நிரப்புவாராக. அவர் அன்பிலே பூரணமானவர், அவர் இரக்கத்திலே பூரணமானவர், அவர் மன்னிப்பதிலே பூரணமானவர், பரிசுத்தத்திலே பூரணமானவர், சொல்லிக்கொண்டே இருக்கிற கிருபையிலே பூரணமானவர். இந்த வாரம் இந்த ஒவ்வொரு நாளும் அவருடைய குணாதிசயங்களை பற்றி சிந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு நம்புறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.